ஆசீர்வாத தீர்க்கதரிசன ஊழியங்கள் வழங்கும் உங்கள் ஆசீர்வாத நேரம்.
அவர் தோள்களின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் அவருக்குள்ளே மகிழ்ந்திருப்பேன். அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லை. என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் அப்பா என்னோடு இருப்பதாலே பயப்பட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்கள் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். எனக்கு விரோதமாய் ஆயிரங்கள் பதினாயிரங்கள் எழுந்தாலும் அஞ்சிட மாட்டேன். யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டுக் கொண்டாரே.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என்னை விசாலத்தில் கொண்டு வந்து மீட்டுக் கொண்டாரே. என் பட்சத்தில் கர்த்தர் இருப்பதால் ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. என் பட்சத்தில் ஒருபோதும் நான் அசைக்கப்படுவதில்லையே. யெகோவா ஈரே என்ற தேவன், தேவர்கள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா என்ற தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே என்ற தேவன், தேவர்கள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ராஃபா என்ற தேவன், என்னாலும் சுகம் தருவீரே.
மலைகள் மலைகள் விலகி போனாலும்,
பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும், பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளின் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனம். Hebrews chapter 12 verse 14. யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தப்படுத்துகிற தேவன். அவர் பரிசுத்தமுள்ள தேவன். தேவன் மரித்தோரிலிருந்து எழுந்தவர், பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன், நமக்காய் அனுப்பப்பட்டவர். ஆண்டவர் அவருக்குள்ளாக நம்மை ஆயத்தப்படுத்த விரும்புகிறார், பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். புதிய நாளை காண வேண்டும் என்று ஆண்டவருடைய பாதத்துல ஜெபத்துல நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுவதும் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுவதும் இந்த நாள்ல மிகவும் தேவையாயிருக்கிறது. கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர். அவர் நம் தேவன், பரிசுத்தமுள்ள தேவன். நான் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. இருதயத்தில் பரிசுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்திலே சுத்தம், பரிசுத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை நமக்காக கறையற்ற பிழையற்ற மாசற்ற இரத்தத்தின் வல்லமையினால நம்மை அவர் மீட்டுக் கொள்வதற்காக இந்த உலகத்திலே வந்தார். பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து விரும்புகிற காரியம், பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க நாடுங்கள். நீங்கள் என்னை தரிசிக்க வேண்டும் என்றால், என்னை காண வேண்டும் என்றால், என்னுடைய சமூகத்தை பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால், என்னை போல நீங்களும் பரிசுத்தராய் மாற முடியும். நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்க பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லுகிறார். மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டானதான எல்லா அசுசியும் நீங்க உங்களை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதல தேவ பயத்தோட பூரணப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ரோமர் 12:18 வசனத்திலும், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிறவர். Pursue peace and holiness. பரிசுத்தமாயிருக்கவும் சமாதானமாயிருக்கவும் நாட வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும், விரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் தேவன் சமாதானத்தின் தேவனாயிருக்கிறார். எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். சமாதானம் எல்லாரோடும் இருக்க வேண்டியது தேவை. ஆனால் அநேக பரிசுத்தமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களோடு நாம் அதிகம் ஐக்கியம் கொள்ளாதபடிக்கு, அதிகம் கலந்து கொள்ள கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அவர்களோடு நாம் சமாதானமாய் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய தேவனோடு நம்ம பேசி பழகி சமாதானமாய் இருக்கும் பொழுது பிறரோடு அதிகமாய் நாம் கலந்து அவர்கள் போகிற பாதையில போக முடிவது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், அசுத்தமானதை தொடாதிருங்கள், அவர்கள் நடுவில் இருந்து பிரிந்து போய் நீங்க உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்க காத்து கொள்ளுங்க என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மேலும் மாம்சத்திலும் ஆவியிலும் அநேக அசுசியான காரியங்கள், பொல்லாங்கான காரியங்கள், தீமையான காரியங்கள், அவைகளை நாம் தள்ளி போட வேண்டியது அவசியம். தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பொல்லாப்பை விட்டு நீங்குவதே புத்தி என்று வேதம் விளம்புகிறது. தீமை விட்டு விலகுவதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமை விட்டு விலகி சமாதானத்தை தேடுங்கள், அதை பின்தொடருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரோ, அவர் உங்களுக்காக வந்தார், உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக சிலுவையில பாடுகளை அனுபவித்தார் என்ற நம்பிக்கையோடு நீங்க காணப்பட வேண்டியது அவசியம். அந்த நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது, வைத்திருக்கிற நீங்கள் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல உங்களை நீங்க சுத்திகரித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் இந்த நாட்கள்ல அநேக காரியங்களை, பழைய காரியங்களை அகற்றி போடுவது உண்டு. புதிய வருஷம் நமக்கு உண்பதாக இருக்கிறது. ஆனால் நீ உட்புறத்தை முதலாவது சுத்தமாக்கு. வெளிப்புறமும் சுத்தம் பண்ணுகிறோம், நல்லதுதான், அவசியம்தான். ஆனால் சுப்ரீம் டியூட்டி என்னவென்றால் உட்புறத்தை நீ முதலாவது சுத்தமாக்கு. ஆண்டவர் உள்ளின் துரியங்களை பார்க்கிறார், ஆராய்ந்து பார்க்கிறார். உள்ளத்துல எந்த ஒரு கசப்பான வேரும் இருக்கக்கூடாது. சமாதானம் அற்றவர்களாய் நாம் வாழக்கூடாது. உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பொருளாசையை வெறுக்கிறார். விக்கிரக ஆராதனையான பொருளாசை என்று சொல்லுகிறார். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. மேலும் கர்த்தருடைய நாள் ஒன்று வரப்போகிறது, அதற்கு ஆயத்தமாக வேண்டும். அன்று சாஸ்திரிகள் பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளத்தை காணிக்கையாக கொண்டு வந்தார்கள் இயேசு கிறிஸ்துவின் அந்த பிறப்பை முன்னிட்டு அவரை காண வந்தவர்கள் காணிக்கையாக கொண்டு வந்து படைத்தனர் என்று சொல்லி பார்க்கிறோம். பொன் பரிசுத்தமாகுதலை அடையாளப்படுத்துகிறது, பரிசுத்தப்படுத்துகிறவரை குறிக்கிறது. இன்னும் தூப வர்க்கம் என்பது அன்று பலிபீடத்துல அந்த தூப வர்க்கத்தை போட்டு அந்த புகையை எழும்ப பண்ணி கர்த்தரை ஆராதிப்பது அந்த காலத்திலே வழக்கம். தூப வர்க்கம் என்பது ஒரு பிசின், அது குங்கிலியம் என்ற ஒரு மரத்திலிருந்து அந்த பட்டையிலிருந்து எடுக்கப்படுகிற ஒரு பொருள், விலை உயர்ந்த ஒரு பொருள் என்று பார்க்கிறோம். அதே போல ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நாம் ஜெபமாகிய தூப வர்க்கத்தை அவருக்கு அந்த ஜெபத்தை ஜெபமாகிய தூபம் எப்பொழுதும் நாம் ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும், ஏறெடுத்து கொண்டே இருக்க முடியும். எந்நேரமும் அவரை நோக்கி பேசுவது, பாடுவது, துதிப்பது, அவரை புகழுவது, போற்றுவது இதையே குறிக்கிறது. மேலும் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறவர். ஒருவன் பாவம் செய்வானாகில் பிதாவானவர் நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது பரிந்து பேசுகிற ஜபத்தை குறிக்கிறது. பரிந்து பேசுகிற தேவன், மன்றாடுகிற தேவன், பரிந்து பேசுகிற ஆவியானவர் ஏற்றபடி உங்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். மேலும் வெள்ளை போளம், வெள்ளை போளம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அது அவர் குணமாக்குபவர் என்பதை அடையாளப்படுத்துகிறதாம். அந்த மூன்று பொருட்களும் மிகவும் முக்கியமானவைகள் போல இயேசு கிறிஸ்து தன்னிலே அந்த முக்கியத்துவங்கள் வாய்ந்தவராயிருக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவனாயிருக்கிறார். நமக்காக குற்றமற்ற அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் தம்முடைய குற்றமற்ற மாசற்ற ரத்தத்தை நமக்காக சிந்தி, அந்த விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டார். அவர் தம்முடைய ரத்தத்தினால நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். அவர் எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார், எனக்காக பரிந்து பேசுகிறார், அவர் என்னை பரிசுத்தப்படுத்துகிறார் என்று சொல்லி நீங்க இப்பொழுது இயேசு கிறிஸ்துவ பரிசுத்தப்படுத்துகிறவராக பாருங்க.
பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லுகிறார். பரிசுத்த ஒரு அனுபவம், பரிசுத்தரின் அனுபவம், பரிசுத்தரின் ஒரு வாழ்க்கை, ஒரு குற்றமற்ற ஒரு வாழ்க்கை. அவர் மனசாட்சியில மட்டும் குற்றமற்றவராக அல்ல, வாழ்க்கையிலும் அப்படி வாழ்ந்து காண்பித்தார். அது போல நாமும் அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நம்முடைய எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தமாக அவருடைய குணாதிசயங்களைப் போல, அவருடைய அன்பு, அவருடைய சாந்த குணம், அவருடைய தாழ்மை, அவருடைய பொறுமை, அவருடைய கீழ்ப்படுதல் உள்ளவர்களாக நாமும் மாற முடியும். அப்படி தேவ பக்தியாய் உள்ளவர்களாய் இருக்க முடியும். பரிசுத்தரை உற்று நோக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பரிசுத்த சுவாவங்களை, அந்த பரிசுத்தத்திற்கு நீங்கள் பங்குள்ளவர்களாக வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுக்கு பிரயோஜனத்துக்காகவே ஆண்டவர் பேசுகிறார். பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும். அவருடைய குணாதிசயம் உங்களுக்கு பங்காகட்டும், உங்களுக்கு சொந்தமாகட்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாள் சீக்கிரமாய் வரப்போகிறது. கர்த்தருடைய நாள், அதற்காக மிகுந்த ஆவலோடு காத்திருக்க வேண்டியது அவசியம். அதற்காக ஆயத்தப்பட வேண்டியது அவசியம். 2 பேதுரு 3:10 முதல் 12 வரை வாசிக்கிறேன். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போகும். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். 14வது வசனமும் கூட நாம் வாசித்தோம். அந்த வார்த்தையில கூறப்பட்டிருக்கிறபடி அவர் வர ஆவலாய் காத்திருக்க வேண்டும். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் தாமதிக்கிறார். எல்லாருக்காகவும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக அவர் காத்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் அவருடைய நாள் என்று ஒன்று இருக்கிறது. அது திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் அகன்று போகும், வெந்து எல்லாம் அழிந்து போகிற அந்த காரியங்களை பார்க்கிறோம். பூமியும் அதில் உள்ள கிரியைகள் அழிந்து போகும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒழிவது இல்லை. ஆண்டவர் சொன்னபடியே அநேக இடங்கள்ல நாம் இந்த நாட்கள்ல நாம் வெள்ளம், இன்னும் பூமி அதிர்ச்சி, இன்னும் பஞ்சம், அநேக காரியங்கள், யுத்தங்கள், இவைகளையெல்லாம் கேள்விப்பட்டோம். ஆண்டவர் சில காரியங்கள் அகன்று போகும், அழிந்து போகும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் ஏன் சில காரியங்களை நம்மை விட்டு பழையவைகளை புறம்பே கழித்து போடக்கூடாது? பழைய புளித்த மாவை உங்களை விட்டு கழித்து போடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய குணங்கள், பழைய சுபாவங்களை நம்மை விட்டு அறவே அகற்றிவிட தீர்மானம் எடுத்து ஆண்டவரிடத்துல இந்த நாள்ல ஒப்பு கொடுப்போமா? மன்னியாத ஒரு குணமா அல்லது ஒரு கசப்பான ஒரு அனுபவம் இருக்கிறதா? அதையெல்லாம் இந்த நாள்ல அகற்றி விடும்படிக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்துல நீங்க ஒவ்வொருவரும் கடந்து வருவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுடைய ஒப்பு கொடுத்தலை அவர் கனம் பண்ணி உங்கள் விசுவாசத்தை பார்த்து நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிறபடியே ஆண்டவர் உங்களை அதிகமாய் தீமைகளை விட்டு உங்களை ஓய பண்ணுவார். நன்மை செய்ய படிப்பீர்கள், சமாதானத்தை தேடி அதுல தொடருவீர்கள். நன்மையும் கிருபையும் அப்படி என்றால் உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஆதலால் இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல இந்த நாட்கள் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிற நாட்கள், ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிற நாட்கள். அவர் வருவதற்கு நாம் மிகுந்த ஆவலாய் காத்திருக்க வேண்டியது அவசியம். கடைசியாக, ஆதலால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இவையெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடினால நீங்க எவ்வளவு தூரம் ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சமாதானத்தோடு அவர் சந்நிதியில காணப்படும்படிக்கு ஆண்டவர் இப்பொழுது உங்களை ஆயத்தப்படுத்தும்படிக்கு, பரிசுத்தமாக்கும்படிக்கு கேளுங்க. இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோமா?
ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிறவர், பரிந்து பேசுகிறவர், குணமாக்குபவர். ஆண்டவரை குறித்து குணாதிசயங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய தேவன் சமாதானத்தின் கர்த்தர். அவருடைய சமாதானத்தின் பெருக்கத்திற்கு முடிவு இல்லை. கர்த்தத்துவத்தின் பெருக்கம் பெரியது, சமாதானத்தின் பெருக்கம் இன்னும் அவருடைய சிந்தனை உள்ளவர்களாய் நாம் மாறுவோம். அவரை போல நாமும் பரிசுத்தத்தை விரும்புவோம். நம்முடைய எத்தனையோ சின்ன சின்ன தூசி போன்ற காரியங்களை தூசியை உதறிவிட்டு தள்ளிவிட்டு எழுந்திரு, எழுந்திரு, உன் வல்லமையை நீ தரித்துக்கொள், கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். மகளே, மகனே, நீ தூசி உதறிவிட்டு எழுந்திரு. அசுசியை உன்னை விட்டு அகற்றி போடும்படிக்கு நீ பரிசுத்தமாகுதல இப்பொழுதும் பூரணமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் இப்பொழுதும் இடைப்படுகிறார். பரிசுத்தமாகுதல் பூரணப்பட வேண்டுமே. உங்களை நான் என்னுடைய பரிசுத்த இரத்தத்தினால் உங்களை கழுவினேன், உங்களை மீட்டு கொண்டேன், உங்களை நேசிக்கிறேன். இன்னமும் நீங்க பரிசுத்தமாகுங்கள் என்று சொல்லுகிறார். நான் பரிசுத்தமாக்குகிறவர். ஆண்டவர் அவரை போல உங்களையும் மாற்றும்படிக்கு இப்பொழுதும் விரும்புகிறார். கேளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய அன்பினால என் உள்ளத்தை நிரப்புங்க ஆண்டவரே, என்னை மாற்றுங்கப்பா என்று சொல்லி இப்பொழுதும் கேளுங்க. Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Lord. இப்போ கேளுங்க, உம்மை போல மாற்றும். அவர் ஒரு நாள்ல வரப்போகிறார், வெளிப்பட போகிறார். அப்பொழுது நாம் அவரை அப்படியே தரிசிக்க வேண்டும். இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள் தான் தரிசிக்க முடியும், அவரை பார்க்க முடியும். அவர் வெளிப்படும் நாள்ல அவருக்கு ஒப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் நீங்க உங்களை சுத்திகரித்துக் கொள்றீங்க, சுத்திகரித்துக் கொள்ள முடியும். அவர் சுத்திகரிக்கிறவர், பரிசுத்தமாக்குகிறவர். நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்கிறார். அவர் தமக்குன்பதாக நம்மை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக தமக்குன்பதாக அவர் நிறுத்துவதன் நோக்கம் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி அதனால நம்மை கழுவி இருக்கிறபடினால நம்மை ஒரு ராயல் ரேஸ் என்று அழைக்கிறார். அவர் அவருடைய கிங்டமுக்குள்ள அவர் கொண்டு வருகிறார். யாராகிலும் இப்பொழுது நான் அவருடைய சொந்த ஜனம் இல்லை என்று சொல்றீங்களோ, நான் அவருடைய சொந்த மகள், சொந்தமாய் நான் மாறணும், அவர் எனக்கு சொந்தம், இந்த பாதளத்தின் சொந்தக்காரர், எனக்கு சொந்தக்காரராய் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி யார் சொல்றீங்களோ இப்பொழுதே உங்களுடைய வார்த்தை ஆண்டவர் கேட்கிறார். ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை அவரை போல மாற்றுகிறார், அவரை போல மாற்றுகிறார். நீ சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல நாங்களும் ஆண்டவரே சுத்தமுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு எங்களை ஒன்று கூட கழுவும் அப்பா என்று சொல்லி யார் யார் கேட்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் உமக்கு உண்பதாக உங்களுடைய மாசற்ற குற்றமற்ற இரத்தத்தினால இப்பொழுதே கழுவுங்கப்பா, இப்பொழுதே பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அநேகர் கழுவப்பட்டவர்கள் உண்டு, அநேகர் ஆண்டவரை நீதிமான்களாக்கி இருக்கிறீர். எல்லாம் அனுகூலத்துக்காக நீங்க ஒரே தரம் ஆண்டவரே நீங்க பலியிடப்பட்டீங்க. நீங்க பலியிடப்பட்டதுனால உம்முடைய ஒரே பலியினால நீங்க பூரணப்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே. இப்பொழுதும் பரிசுத்தமாகுதல பூரணப்படுத்த கடவோம் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் இந்த ஆண்டவரே ஆண்டின் இறுதியில ஆண்டவரே ஒரு கம்ப்ளீஷனை காண உதவி செய்யுங்க. எல்லாவற்றிலும் எதுல எதெல்லாம் ஆண்டவரே ஒரு பெர்ஃபெக்ஷனை கேட்கிறாங்களோ, ஒரு முழுமைத்துவத்தை கேட்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்களுடைய ஆரோக்கியத்துல ஒரு பரிபூரணம், பரிபூரண ஆரோக்கியத்தை நான் உனக்கு வர பண்ணுவேன், பரிபூரண சத்தியத்தை வெளிப்படுத்துவேன், பரிபூரண சமாதானத்தை நான் கொடுக்கிறவன் என்று சொல்லி கர்த்தர் நினைப்பூட்டுகிற இந்த வார்த்தை ஒவ்வொருவரும் தங்களுக்கென எடுத்துக்கொண்டு இப்பொழுதே பரிபூரண சமாதானத்தையும் பரிபூரண ஆரோக்கியத்தையும் பரிபூரண ஆண்டவரே இப்பொழுதே ஒரு பரிசுத்தத்தையும் பரிபூரணத்தின் ஆண்டவரே உங்களுடைய முழுமைத்துவ குணாதிசயங்களினால உங்களுடைய திவ்ய சுவாபங்களால ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ஆண்டவரே. உம்மை முதலாவது ஆண்டவரே அதிகமாய் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு இந்த நாளிலும் தேடுகிற இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே தன்னை போல பிறனை நேசிக்கிற இருதயத்தை கொடுத்து ஆண்டவரே உங்கள் ராஜரீக பிரமாணத்தை ஆண்டவரே அப்பா அவங்க ஈஸியாய் கை கொள்ளும் படிக்க உங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. ஒவ்வொருவரையும் பரிசுத்தத்துக்குள்ள நடத்துவீராக, ஆயத்தத்துக்குள்ள நடத்துவீராக.
எஸ் லோ, நீ பரிசுத்தரப்பா, நீ பரிசுத்தர். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இப்பொழுதே நீ சுத்திகரிக்கிற அன்புக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த நாளில ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ சந்தித்ததற்காக, மீட்டு கொண்டதற்காக நன்றி. உம்முடைய நடத்துதல் ஆச்சரியமான நடத்துதல் ஆண்டவரே. தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்து கொண்டீரே, தீமைக்கு விலக்கி காத்து கொண்டீரே, எல்லா பயத்துக்கும் விலக்கி காத்து கொண்டீரே. ஆபத்து காலத்துல கூப்பிடும் பொழுது நீ தப்புவித்தீரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இன்னமும் இப்பொழுதும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் இனியும் தப்புவிக்கப்படுவார்கள். அதற்காக உமக்கு நன்றி. சகல துதி கன மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதா.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். உங்கள் சாட்சிகளை மறக்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு 9362772311 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.